நாம் தமிழர்னு சொல்லிட்டு இருக்க சீமான் உண்மையில் தமிழரா? இந்த விழயத்தை கடைசி வரையும் பாருங்க. இந்த விழயத்தில் 5 கேள்விகள் கேட்க போறோம். கருத்தியல் ரீதியான, கொள்கை ரீதியான இந்த கேள்விகளுக்கு நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கும் யார் வேண்டுமானாலும் பதில் சொல்லலாம். பதில் சொல்லிதான் ஆகணும். சீமான் 2005 தம்பி படம் எடுத்தார். 2006 ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துக்கு தம்பின்னு ஏன் பேர் வச்சாருன்னா, போராளி சார்ந்த படம் அது. அதனால தலைவர் பிரபாகரன் அவருடைய பேரை வைக்கணும், அவருடைய இன்னொரு பெயர் தம்பி, செல்லமா எல்லாரும் தம்பின்னு கூப்பிடுவாங்க, அதனால அந்த படத்துக்கு தம்பின்னு பேர் வச்சேன்னு சொன்னார். நாம் கேட்கும் முதல் கேள்வி, சீமான் அவர்கள் 2005 2006 அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. ஆனாலும் அவர் தமிழீழ ஆதரவாளராக இருந்தார், தமிழ் பற்றாளராக இருந்தார். தமிழீழ ஆதரவாளர், தமிழ் பற்றாளராக இருந்த சீமான் ஏன் தம்பி படத்துல தமிழ் தெரியாத பெண்ணை ஹீரோயினா காமிச்சிங்க? அதுவும் பாருங்க, இந்த படத்தினுடைய ஹீரோயின் ஒரு சிங்கள பெண், அவங்களுக்கு தமிழே பேச வராது.
நிச்சயம் இந்த உலகம் மாற்றம் பற்றே தீரும். நிச்சயம் இந்த உலகம் மாற்றம் பற்றே தீரும்.
I had peace of mind when I took that. அந்த decision எடுக்கும்போது you have to have என்னது மனசமாதானம், மன நிம்மதி இருக்கணும்.
எதற்காக படத்துக்கு தலைவர் பிரபாகரன் அவங்களுடைய பேரான தம்பின்ற பேரை வச்சுட்டு ஒரு சிங்கள பெண்ணை ஹீரோயினா காமிச்சிங்க? இதுதான் முதல் கேள்வி. இரண்டாவது முக்கிய கேள்வி, சீமான் அவர்கள் தமிழ் தேசிய அரசியலை தொடங்குவதற்கான மிக முக்கிய காரணம் என்னது? நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை கொள்கை என்னது? தனி தமிழ் ஈழம் அமைப்பது, தனி தமிழ் ஈழத்திற்காக போராடுவது. இதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய பேஸ், அடிப்படை கொள்கையும் கூட. நான் இங்கிருந்து போராடுறேன், நீ தமிழ்நாட்டுக்கு போய் போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போ அப்படின்னு தலைவர் பிரபாகரன் அவர்களே சொன்னது போல சீமான் அவர்கள் பல பேட்டியில சொல்லியிருப்பார். இதுல ஒரு சிந்திக்க வேண்டிய விடயம் என்னதுன்னா, தலைவர் பிரபாகரன் அவர்கள் சீமானை ஏன் தேர்ந்தெடுக்கணும்? இந்த காலத்துல வேணா சீமான் பல பேருக்கு தெரியும், ஒரு பாப்புலரானவர். ஆனா அந்த காலகட்டத்துல அப்படி கிடையாது. அப்ப பிரபாகரன் அவர்கள் அவருடைய கொள்கைகளை முன்னெடுத்து கொண்டு போறதுக்கு எதற்கு சீமானை தேர்ந்தெடுக்கணும்? அதுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கா? நீங்க எப்படி வேணா சிந்திச்சு பாருங்க, ஒரு காரணமும் இருக்காது. நாம் கேட்கும் கேள்வி என்னதுன்னா, நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை கொள்கை ஈழ மக்களுக்காக போராடுவது, இலங்கையில் வாழும் தமிழர்களுக்காக குரல் கொடுப்பது. ஆனா 10 ஆண்டுகளுக்கு மேல ஆகுது, ஈழத் தமிழர்களுக்காக சீமான் என்ன செஞ்சிருக்காரு? ஈழத்தில் நடக்கும் பிரச்சனைக்காக இப்ப குரல் கொடுக்கிறாரா? உடனே யாராச்சும் ஈழ மக்களுக்காக யுனெஸ்கோலயே பேசியிருக்காங்க, ஐநாலேயே பேசியிருக்காங்கலாம் யாரும் சொல்லிடாதீங்க. அதுல ஒரு மிகப்பெரிய துரோகத்தை சீமான் தமிழர்களுக்கு செஞ்சிருக்காரு. அதை அடுத்த பதிவுல சொல்றோம். இப்ப நம்ம கேட்கிற கேள்வி, நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை கொள்கையே ஈழத் தமிழர்களின் பிரச்சனையை தீர்ப்பது. இந்த 10 ஆண்டுகளாக ஈழத்தமிழர் பிரச்சனை எதற்கெல்லாம் குரல் கொடுத்தீங்க? 10 ஆண்டுகள்ல என்ன பிரச்சனையை தீர்த்தீங்க? மூன்றாவது கேள்வி, இது மிக முக்கியமான கேள்வி.
என்னதுன்னா, தலைவர் பிரபாகரன் அவர்கள் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் ஈழ போராட்டத்தை கொண்டு போகணும்னு நினைச்சிருந்தாருன்னா அவர் யாரை தெரியுமா தேர்ந்தெடுத்திருப்பாரு? இந்த சினிமாவிலிருந்து வந்த இயக்குனர், நல்லா கதை வசனம் எழுதி பேசக்கூடிய இந்த சீமானை தேர்ந்தெடுத்திருக்க மாட்டார். யாரை தேர்ந்தெடுத்திருப்பார் என்றால் சூபா முத்துக்குமார். இவர்தான் அவர். சூபா முத்துக்குமார் தமிழ் ஈழத்திற்காகவும் காவேரி பிரச்சனையில் வீரப்பனின் செயல்பாட்டிற்கு பக்கபலமாகவும் இருந்தவர் தான் இந்த சூபா முத்துக்குமார் அவர்கள். இப்படிப்பட்ட இந்த சூபா முத்துக்குமார் தான் நாம் தமிழர் கட்சியில மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். நாம் தமிழர் கட்சி வளருவதற்கு மிக முக்கிய காரணமா இருந்தார். இது பல பேருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட சூபா முத்துக்குமார் அவர் மரணம் அடைந்தார். அவருடைய மரணமுமே சந்தேகத்திற்குரிய மரணம். பட்டப்பகல்ல சிசிடிவி பொருத்தப்பட்ட இடத்துல சூபா முத்துக்குமார் படுகொலை செய்யப்படுறார். அவர் வழக்கில் கைதான அனைவருமே இப்ப வெளியில இருக்காங்க, விடுதலை ஆயிட்டாங்க. ஏன் நாம் தமிழர் கட்சி இந்த கேஸ் அப்படியே விட்டுட்டாங்க? ஏன் முத்துக்குமாரின் கொலைக்கான நியாயத்தை தேடல? அப்ப இந்த கொலைக்கும் சீமானுக்கும் எதுவும் தொடர்பு இருக்கா? நாம் கேட்கும் இந்த மூன்றாவது கேள்வி என்ன தெரியுமாங்க? விஜயகாந்த் மனைவியுடைய அம்மாவுடைய இறந்த நாளுக்கு இரங்கல் தெரிவிக்கிற சீமான், TR பாலுவின் மனைவியின் இறந்த நாளுக்கு இரங்கல் தெரிவிக்கிற சீமான், மூக்கா முத்துவின் இறந்த நாளுக்கு இரங்கல் தெரிவிக்கிற சீமான் ஏன் முத்துக்குமாரின் இறந்த நாளுக்கு இரங்கல் தெரிவிக்கல? சும்மா ஒரு 2 ஆண்டு வீர வணக்கம் வச்சுட்டு அது அப்படியே மூடி மறைக்கப்பட்டது. இதுதாங்க நம்ம மூணாவது கேள்வி. இந்த கேள்வியை நம்ம கேட்கறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த முத்துக்குமார் அவரின் இறந்த நாளை மிகப்பெரிய துக்க நாள அனுசரிக்க வேண்டிய சீமான் என்ன தெரியுமா பண்ணிருக்காரு? இதை மறைப்பதற்காக அதே நாள்ல அவருடைய மகனுக்கு காது குத்து வச்சிருக்காரு. காளையார் கோயில் பக்கத்துல வீரகாளி அம்மன் தன்னுடைய குலதெய்வ கோயில்னு சொல்லியிருக்காரு. இந்த கோயில்ல முத்துக்குமார் அவர்கள் இறந்த துக்க நாள்ல அவருடைய மகனுக்கு காது குத்து வச்சு 108 கிடா வெட்டி 25 லட்ச ரூபாய் செலவு செஞ்சு விருந்து வச்சார். இங்கேதான் நமக்கும் சந்தேகம் வருது. சூபா முத்துக்குமாரின் மரணத்திற்கும் சீமானுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அது என்னது? ஏன் சூபா முத்துக்குமாரின் மரணத்திற்கு இன்றளவும் இரங்கல் செய்தி தெரிவிக்கவில்லை? ஏன் அவருக்கு நினைவிடமும் வைக்கவில்லை? ஏற்கனவே இருந்த நினைவிடத்தையும் இடிச்சு தள்ளிட்டாங்க. அப்ப ஏன் இந்த முத்துக்குமார்ன்ற கேரக்டரை நாம் தமிழர் கட்சி மறைக்கிறாங்க? இதுதான் மூன்றாவது கேள்வி. இப்ப நம்ம நான்காவது மிக முக்கியமான கேள்வி கேட்டுலாமா? இந்த விடயம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காவே இருக்கும். சீமான் அவர்களை இந்த ஆரியமும் திராவிடமும் விமர்சிக்கும் போது என்ன சொல்லி விமர்சிப்பாங்கன்னா, இவர் சீமான் இல்ல சைமன், இவர் பேரு செபாஸ்டியன் சைமன் அப்படிலாம் சொல்லி இந்த ஆரியமும் திராவிடமும் இவரை விமர்சிப்பாங்க. இதற்கு சீமான் அவர்களிடம் கேள்வி கேட்டாங்கன்னா ஒன்னு கோவப்படுவார், இல்லைன்னா ஏதாச்சும் மலுப்பலான பதில சொல்லி கிளம்பி போயிடுவார்.
இந்த சீமான்ங்கிற பேர் நீங்களே வச்சுக்கிட்ட பேரா?
இல்ல, என் பேரே தானுங்க. திடீர்னு
இல்ல, எல்லாருமே இப்ப குழப்புறாங்கல்ல, இந்த சீமான் சைமான் குழப்புறாங்கல்ல, அதனால நான் கேட்கிறேன் உங்ககிட்ட.
அது ஒரு பேச்சே கிடையாது. இது ஒரு விவாதமே கிடையாது. என் பேரு ஒரு நாயின்னு இருந்தா கூட உங்களுக்கு என்ன? அது ஒரு பேச்சே கிடையாது. ஒரு பேர் என்ன, பேர்ல என்ன இருக்குது? நீங்க ஏன் முகத்தை பார்க்காம முடியை பார்த்துக்கிறீங்க?
அவர் என்னைக்குமே இதுக்கு சரியான பதில் சொன்னதே கிடையாது. அவர் கிறிஸ்துவராக இருக்கலாம், அதுல எந்த ஒரு தவறுமே இல்லை. பல தமிழர்கள் கிறிஸ்துவ மதத்தில் இருக்காங்க. அவங்க கிறிஸ்துவர்களாக இருப்பதாலேயே அவங்க தமிழர்கள் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அதை ஏன் மறைக்கணும்? சீமானுக்கு இதை மறைக்கிறதுக்கான தேவை என்ன? முதல்ல சீமான் அவர்களின் பெயரெல்லாம் உண்மையான்றதை பார்க்கிறோம். சீமான் அவர்களுடைய தாத்தா பெயர் யாக்கோப், அதாவது ஜேக்கப். அப்ப என்ன தெரிய வருது? அவருடைய தாத்தா ஒரு கிறிஸ்துவர்.
ஒரு விமர்சனமா நம்ம பார்த்துக்கணும்.
அந்த பாட்டன் பேரை கொடுங்க சார். உங்களோட பாட்டன் பேர் என்ன சார்?
எந்த பாட்டேன்?
உங்களுக்கு ஒரு பாட்டன் இருப்பார்ல, உங்க அப்பாவோட அப்பா, அவர் பேர்லாம் என்ன சார்?
எங்க அப்பாவோட அப்பா பேரு யாகப்பர். எங்க அப்பாவோட அப்பா அவர் வந்து நாங்க வந்து எங்களுக்கு கொல்லங்குடி எங்களுக்கு காளி வந்து எங்க குலதெய்வம். நாங்க வந்து என்ன சொல்றது, எங்க அப்பாவோட அப்பா பேரு யாகப்பர். எங்க அப்பாவோட அப்பா பேரு யாகப்பர்.
கிறிஸ்தவர்.
ஆ? எப்போ?
எப்பவுமே அவர் கிறிஸ்தவர் தான்.
சீமானுடைய குடும்பத்தில் இருக்கவங்களா?
குடும்பத்தில் உள்ளவங்க கிறிஸ்தவர்கள் தான்.
சீமானுடைய தம்பி பேர் என்ன?
ஜேம்ஸ்.
அவரும் கிறிஸ்தவர் இல்லையா?
ஆமா.
சீமானுடைய அப்பா பேரு?
ஜெபஸ்டின்னு நினைக்கிறேன்.
அம்மா?
அம்மா அண்ணம்மாள்.
சீமானுடைய குடும்பம் கிறிஸ்தவ குடும்பம் இல்லைங்களா?
ஆமா.
சீமானுடைய அப்பாவின் பெயர் உண்மையிலேயே செந்தமிழன் தானா? செந்தமிழன் சீமான் சொல்றாங்க. சீமானுடைய அப்பாவுக்கு செந்தமிழன் பேர் வச்சிருக்காங்க. இது உண்மைதானா? இது உண்மை கிடையாது. சீமானுடைய அப்பாவின் பெயர் செபாஸ்டியன். செபாஸ்டியன் தாங்க அவருடைய அப்பாவுடைய பெயர். இது அவருடைய அபிஷியல் ரெக்கார்டான அவருடைய பாஸ்போர்ட்லேயே இருக்கு. ஈழ பிரச்சனை அப்ப கனடா நாட்டில் சீமான் அவர்கள் பேச போயிருக்கார். அங்க அவரை அனுமதிக்கல. அங்க வந்து கனடா நாட்டு இமிகிரேஷன் வெப்சைட்லையுமே அபிஷியலா சொல்லியிருந்தாங்க. அதுல இருப்பதும் செபாஸ்டியன் சீமான் தான். இந்தியாவில் உள்ள மிக முக்கிய பத்திரிகைகளையுமே சீமானுடைய பெயரை செபாஸ்டியன் சீமான் தான் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்ப இதன் மூலமா நமக்கு தெள்ளந்தெளிவா தெரிய வருது, அவருடைய அப்பாவின் பெயர் செந்தமிழன் கிடையாது, அவருடைய பெயர் செபாஸ்டியன். சரி, தாத்தா பேரு யாக்கோப், அப்பா பெயர் செபாஸ்டியன். அப்போ உண்மையிலேயே சீமானுடைய பெயர்னாச்சும் உண்மையானதான்னு கேட்டா அதுவும் கிடையாது. சீமானுடைய பெயருமே சைமனாக தான் இருந்திருக்கு. அதற்கான ஆதாரம் தான் இந்த நடிகர் பாபு. இவர் எதர்ச்சியா இன்டர்வியூல பேசும்போது என்ன பேசியிருக்காருன்றதை கவனிங்களேன்.
பேச்சுலர் லைஃப்ல கதை சொல்லணும்னு ட்ரை பண்ணப்ப சீமான், இப்போ சீமான் அப்ப சைமான், நாங்கெல்லாம் ஒரே பேட்ச் 88ல கதை சொல்லுவோம். பேச்சுலர் லைஃப்ல கதை சொல்லணும்னு ட்ரை பண்ணப்ப சீமான், இப்போ சீமான் அப்ப சைமான்.
நீங்க சொன்னீங்க.
சைமன் சொல்ற அப்படி.
நீங்க சொன்னீங்க.
சைமன் சொல்ற அப்படி.
அப்ப இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, சீமான் சினிமால நுழையிறதுக்கு முன்னாடி சைமானா தான் இருந்திருக்காரு. அவருடைய அப்பா செபாஸ்டியானா தான் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவருடைய அரசியல் தொடங்குவதற்கு முன்பு தான் அவருடைய பெயர் மாற்றப்பட்டிருக்கு. இப்ப நாம கேட்கும் கேள்வி, சீமானுக்கு எந்த பெயர் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அவர் சைமனாவும் இருக்கலாம், செபாஸ்டியன் சைமனாவும் இருக்கலாம், சீமானாவும் இருக்கலாம். கிறிஸ்துவ மதத்தை தழுவி இருக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எத்தனையோ தமிழர்கள் கிறிஸ்துவ மதத்துல இருக்காங்க. ஆனால் ஏன் இதை சீமான் மறைத்தார்? இன்றளவும் அவரை ஒப்புக்கொள்ளாததுக்கான காரணம் என்ன? சீமான்ட்ட இந்த கேள்வி கேட்டு பாருங்க. ஒன்னு கோவப்படுவாரு, இல்ல மழுப்பிட்டு கிளம்பிடுவார். ஆனா அவரு ஒத்துக்கவே மாட்டார். ஒன்னு இருக்குன்னு சொல்லணும், இல்லனா இல்லைன்னு சொல்லி ஆதாரத்தை காமிக்கணும். அதனால நாம் கேட்கும் இந்த நாலாவது கேள்வி, சீமான் அவர்கள் செபாஸ்டியன் சைமனாக இருந்ததை ஏன் மறைக்கிறார்? அதை மறைப்பதற்கான தேவை என்ன?